நண்பர்களே வணக்கம். ஆதி ஜோதியின் இலவச மாந்திரீக பயிற்சி வகுப்பில் ஒரு பழைய ஏட்டுப்பிரதியின் ஆதிகாலத்து அனுபவ முறையில் வந்த ஒரு பதிவு மட்டும் நான் கொடுக்குறேன். அது என்ன அப்படின்னு சொன்னால், சூனியம் விலக அப்படின்னு இருக்கும் அந்த பதிவு. அதை ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அதில் உள்ள சூட்சுமத்தை அறிந்து நீங்கள் புரிந்து செய்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அதில் உள்ள சூட்சுமத்தை நான் சொல்லவில்லை. ஏனென்று கேட்டால் நீங்கள் படித்து ஆராய்ந்து தெளிந்து தெரிந்து கொண்டு பயன்பெறுங்கள். இது யார் யாருக்கு போய் சேருது, யார் பயனடைன்றாங்க அப்படின்றது நம்ம பார்க்கலாம். கமெண்ட்ஸில் பதிவுகளை கொடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ஏட்டு பிரதியில் வந்த, அதாவது ஓலைச்சுவடி முறையில் இருந்து ஏட்டுப்பிரதிக்கு வந்து அதை அவர்கள் கையாண்டு வைத்தியர்களும் கையாண்டு இருந்த ஒரு முறை பதிவு இது. நான் சொல்லிவிடுவேன் விளக்கம், ஆனால் விளக்கம் சொல்லிட்டால் எல்லாமே கேர்லெஸ்ஸாக போகிறாங்க. அதனால் நீங்கள் படித்து அதை தெரிஞ்சு பயன்படுத்துங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணால் தான் எல்லாமே மென்மேலும் பதிவுகள் எந்தெந்த பதிவு போடணும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பதிவுகள் வரும். ஒரு சில பேர் பின் விஷயம் கேட்டிருக்கீங்க, குடும்ப ஒற்றுமைக்கு கேட்டிருக்கீங்க. அது அடுத்தடுத்த பதிவில் நான் கொடுக்குறேன். பின் விஷயமும் குடும்ப ஒற்றுமைக்கும் உண்டான பதிவு. அரசாங்க வேலைக்கு கேட்டிருக்கீங்க, அதுக்கும் கொடுக்குறேன் பதிவு. அடுத்த 3 பதிவுகளும் அதுதான் வரும். நான் கொடுக்குற பதிவுகள் உடனுக்குடனே உங்களை நோட்டிஃபிகேஷனில் சேரணும்னு சொன்னால் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.